இப்போ இந்த கரும்பை வச்சு வீட்டில் எப்படி ஜூஸ் ஈஸியாக செய்யலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதை எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்பாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. பொங்கலுக்கு வாங்கின கரும்பு மீதி இருந்தது, அதை வச்சு தான் இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இப்போ வந்து முதல்ல வந்து இந்த கரும்பு வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். ரெண்டு மூணு பீஸாக கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு காமிக்கிறேன். இப்போ கழுவிட்டு அந்த தோலெல்லாம் செத்திட்டு இப்போ நான் பீஸ் போட்டுக்க போகிறேன். பீஸ் போட்டுட்டு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இதை வந்து நான் இப்போ வந்து அந்த மிக்ஸி கப்பில் போட்டுக்கிறேன். அந்த பீஸ் போட்ட கரும்பு துண்டுகளை வந்து போட்டுக்கிறேன். மிக்ஸி கப்பில் போட்டுட்டேன். இப்போ நான் போட்டுட்டு அது கூட ஒரு இன்ச்சு அளவுக்கு, ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு நம்ம வேணுங்கிற அளவு போட்டுக்கலாம். இஞ்சி துண்டு அதையும் தோலை சேர்த்து கழுவிட்டு அதை போட்டுக்கிறேன். போட்டுட்டு அது கூட ஒரு 10 புதினா இலையை எடுத்து அதில் போட்டுக்கிறேன். கழுவிட்டு அதையும் போட்டுக்கிறேன். இப்போ ஒரு லெமன் ஜூஸை வந்து அதில் புழிஞ்சு விட்டுக்கிறேன். ஒரு லெமன் ஜூஸ் எடுத்து அதில் ஃபுல்லாக புழிஞ்சு விட்டுக்கிறேன். விட்டுட்டு இப்போ அது கூட நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். போட்டுட்டு இது எல்லாத்தையும் மூடி இப்போ நான் மிக்சியில் வச்சு அடிச்சுக்கிறேன். தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அடிச்சுக்குவோம். தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அடித்தா தான் நல்லா அரைப்படும். அடிச்சுட்டு இப்போ நான் வந்து சில் வாட்டர் வச்சுருக்கேன். ஐஸ் வாட்டர் எடுத்து அதில் ஊற்றிக்கிறேன். நான் ஒரு கிளாஸ் ஊற்றிக்கிறேன். ஒரு கிளாஸ் ஐஸ் வாட்டர் எடுத்து ஊற்றி திரும்ப அரைச்சிட்டேன் பாருங்கள். இப்போ அரைச்சிட்டு நான் அரைச்சதை வந்து அதில் வடிகட்டிக்கிறேன். இப்போ வடிகட்டிக்கிறேன். எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துகிட்டு இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ புழிஞ்சு எடுக்கிறேன். நல்லா நைஸாக அடிச்சிட்டேன் எல்லாத்தையும் ஒட்டை. நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அடிச்சுட்டு மறுபடி தண்ணி ஊற்றினா தான் அது வந்து நல்லா அரைப்படும். ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றினோம்னா அங்கங்கே பீஸ் பீஸாக அப்படியே கிடக்கும் முழுசாக. அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு அப்புறமா வந்து தண்ணி ஊற்றி அடிக்கணும். நீங்கள் ஐஸ் கட்டி வேணாலும் போட்டுக்கலாம். நான் ஐஸ் கட்டி போடலை, ஐஸ் வாட்ரு தான் ஊற்றிருக்கேன். நம்மளோட சாய்ஸ் அது. இப்போ நான் எல்லாத்தையும் வடிகட்டிட்டு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக வடித்து எடுத்துட்டேன். நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு எடுத்துட்டு காமிக்கிறேன். ஃபுல்லாக புழிஞ்சு எடுத்தாச்சு. இவ்வளோ ஜூஸ் கிடச்சிருக்கு எனக்கு. இந்த ஜூஸை வந்து நான் இப்போ திரும்ப ரெண்டாவது வாட்டியும் நல்லா வடிகட்டிக்கிறேன். அப்போ தான் கிளியராக இருக்கும். இல்லைன்னா திரும்ப திரும்ப சக்கை எதுவும் கடந்தாலும் கிடக்கும், தொண்டையில் மாட்டும். அதனால் நான் இப்போ ரெண்டாவது வாட்டி வடிகட்டிட்டேன். இப்போ எடுத்து இந்த கிளாஸில் ஊற்றுறேன் பாருங்கள். இப்போ அருமையான கரும்பு ஜூஸ் வீட்டிலே தயாராகிடுச்சு.
இப்போ எனக்கு 2 கிளாஸில் கிடச்சிருக்கு. நம்ம இன்னும் கூடுதலாக நம்ம போட்டால் எத்தனை வேணுமோ அந்த துண்டு போட்டுக்கலாம். நான் 2 பீஸ் போட்டதுக்கு 2 கிளாஸ் கிடச்சிருக்கு எனக்கு. இதில் புதினா ஃப்ளேவரோட நல்லா எலுமிச்சம்பழம், லெமன் ஃப்ளேவர், புதினா ஃப்ளேவரோட இஞ்சியும் போட்டிருக்கோம். அதில் மூணுமே கலந்து நல்லா சூப்பரான ஜூஸு. நம்ம வெளியில் வாங்குகிற மாதிரியே இருக்கும் அந்த கரும்பு ஜூஸ். ரொம்ப அருமையாக இருக்கும். வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தியானது. எல்லாருமே பயப்படாமல் சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.